புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் சங்கீதம், சங்கீதம் நாற்பத்தி ஏழு ஒன்று ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சங்கீதத்துல நான் பார்க்கும் பொழுது முதல் வசனம் சொல்லுது, சகல ஜனங்களை கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். இந்த நாளிலும் நாம் ஆண்டவரை கம்பீரத்தோடு ஆர்ப்பரிக்கும்படியாக, ஆண்டவரை நாம் துதிக்கும்படியாக, ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வசனம் சொல்றது சகல ஜனங்கள், எல்லா ஜனமும் அப்படின்னு அர்த்தம். எல்லா ஜனமும் கைத்தட்டி கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரிக்க வேண்டுமா? எல்லாரும் கர்த்தரை குறித்து ஆர்ப்பரிக்க அழைக்கிறார். சகல ஜனங்கள் என்பதே எல்லாரும் அதற்குள் அடங்குகிறார்கள். எல்லாரையும் கர்த்தர் நேசிக்கிறார். அனைவரும் தேவனை மகிமைப்படுத்தவே தேவன் விரும்புகிறார். ஏன் அப்படின்னா ரெண்டாவது வசனம் சொல்றாரு, உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும். ஏன்னா அவர் பயங்கரமான தேவன். ஆண்டவர் மோசேகிட்ட சொன்னார், நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யக்கூடிய காரியங்கள் அது பயங்கரமா இருக்கும். எரேமியா தீர்க்கதரிசிட்ட சொன்னாரு, எரேமியா தீர்க்கதரிசி சொன்னாரு, கர்த்தரோ என்றால் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார் என்று. ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு சொல்ல சொல்றார், யூதா ஜனங்களுக்காக அவர் பராக்கிரமசாலியாய் புறப்படுவார் என்று சொல்லி. அன்றைக்கும் கிதியோனோடு கூட ஆண்டவர் இருந்த பொழுது தூதன் வந்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. இன்றைக்கும் கூட ஆண்டவர் பயங்கரமானவராய் இருக்கிறார். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். நம்முடைய ராஜா மகத்துவமான ராஜா, ஒரு வேறு பிரிக்கப்பட்ட விசேஷமான ராஜா, சிறப்பு நிறைந்த ராஜா. ஆகவே நாம் ஆண்டவரை கை கொட்டி அவருக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிக்க வேண்டும்.
நாம் நம்முடைய சில சிறப்பு கூட்டங்கள் நடக்கும் பொழுது சிறப்பு செய்தியாளர்கள் இல்லை சிறப்பு விருந்தினர்கள் வருவார்கள் என்று சொன்னால், ஒருவேளை சபையில கூட கரங்களை தட்டி அன்போடு கூட நாம் வரவேற்கிறோமே, அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு கரவோசை எழுப்புகிறோமே. இது சாதாரண எல்லா ஜனங்களும் செய்கிற ஒன்று. நாமும் கூட கரங்களை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது கரங்களை நன்றாய் கொட்டி ஆர்ப்பரிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் பயங்கரமானவர், உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவர், பூமி எங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அவர் பயங்கரமானவராய் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நமக்காக இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை கரங்களை கொட்டி மகிமைப்படுத்துவோம். அடுத்த வருஷத்தில் கூட சொல்றார், ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். அப்படின்னா என்ன? ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். ஜனங்களையும் ஜாதிகளையும் கீழ்ப்படுத்துகிற தேவன் அவர். சகல ஜனங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். சகல ஜனங்களும் நம் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட முடியாது. அவர் நமக்கு வசப்படுத்துகிறவர், நமக்கு கீழ்ப்படுத்துகிறதா இருக்கிறார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். ஆகவே சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். அவர் பயங்கரமானவராய் உங்களோடு கூட இருக்கிற அப்படின்னாலே நீங்கள் கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். அவர் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கைகொட்டி நீங்கள் தேவனை நீங்கள் ஆர்ப்பரியுங்கள். ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவதனாலே நாம் சகல ஜனங்களும் கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட மேன்மைகளை, இப்படிப்பட்ட நன்மைகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார்.
அவர் பயங்கரமானவராய் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே இன்றைக்கும் கூட ஆண்டவர் எனக்கு யார் துணை இருப்பார் என்று சொல்லி நீங்க நினைப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கிறார். நீங்களாகவே நன்றாக கரங்களை கொட்டி ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். இன்றைக்கு ஒருவேளை நீங்க அநேக கேள்விகளோடு கூட இருப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. அவர் பூமி எங்கும் மகத்துவமான ராஜாவாக இருக்கிறார், உங்க கூட இருக்கிறார். அவரே மகத்துவமான ராஜா. அவர் உங்க கூட ராஜாவா இருக்கிறார். பூமியின் மீதெங்கும் அவர் தான் மகத்துவமான ராஜா. ஆனால் அவர் சொன்னார், அவன் கூட இருப்பேன்னு சொன்னார். அவரே ஆளுகிறார். அடுத்து ஆண்டவர் நம்ம கை கொட்டி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த. அடுத்து சொல்றார், ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். ஆண்டவர் இப்படிப்பட்ட மகா பெரிய காரியங்களை செய்கிற அப்படின்னாலே ஆண்டவரை நாம் கரங்களை கொட்டி நாம் தேவனை கெம்பீரமாய் ஆர்ப்பரிக்க வேண்டுமா. நாம் ஆர்ப்பரிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இப்பொழுது சொல்லப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் மீது பலிக்க வைப்பார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகவே நாம் ஆண்டவரை துதிக்கும் பொழுது கம்பீர சத்தத்தோடு துதிப்போம். ஆண்டவரை துதிக்கும் போது நன்றாய் மகிமைப்படுத்துவோம். நன்றாய் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.